ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமः. நம பிரகிருதி பத்ராயை நிகதாம் பிரணதாஸ்மதாம். நர்மதா பரிக்ரமா எனும் அற்புதமான புண்ணிய யாத்திரை நான்காவது திருநாள். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தபதி நதி கிட்ட இன்னைக்கு நமக்கு தரிசனம், சங்கல்பம், மானசீக ஸ்நானம். உங்களுக்கெல்லாம் ஆனந்த கோடி நமஸ்காரம். 784 கிலோமீட்டர் கிழக்கிலே இருந்து மேற்காக ஓடக்கூடிய புண்ணிய நதியாக தபதி என்கின்ற பெயருடைய நதி விளங்கி போற்றப்படுகிறது. இதற்கு ஏன் இந்த பேர் அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய ஜென்மாவில் இருக்கக்கூடிய சமஸ்த தாபங்களையும் நீக்க வல்லது தபதி. ஆர்த்தி, பயம், துக்கம், சோகம் இதெல்லாம் இந்த நதியினுடைய தரிசனத்தினாலேயே நமக்கு உண்டாக்கி தரப்படுறது. அப்பேற்பட்ட மகத்தான ஒரு புண்ணிய நதி தபதி. நர்மதா பரிக்கிரமா வரக்கூடிய சந்தர்ப்பத்துல மட்டுமே இந்த நதி தரிசனமும் நதி ஸ்நானமும் நமக்கு கிடைக்கிறது. அதுலயும் இந்த நதி அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல, இந்த இடத்துக்கு ஸ்நானம் பண்ணக்கூடிய இந்த க்ஷேத்திரத்துக்கு பிரகாசா அப்படின்னு பேரு. ஜோதிர்மய க்ஷேத்திரம். நான்கு திக்குல நான்கு சிவாலயம் இருக்கு. கேதாரீஸ்வரர், கௌதமேஸ்வரர், வசிட்டேஸ்வரர் அப்படிங்கிற சன்னதிக்கு நடுவுல திரிவேணியாக திகழக்கூடிய இந்த நதிக்கு மத்தியத்துல சங்கமேஸ்வரருடைய சன்னதிக்கு முன்பாகத்தான் நாம் இப்போ தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். மகரிஷிகள் எல்லாம் கூடின புண்ணியமான படித்துறை இது. இந்த நதி தீரத்துக்கு, இந்த இடத்துக்கு ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னா, ஆதி கங்கா அப்படின்னு பேரு. கங்கை பிறப்பதற்கு முன்பாக இவள் பிறந்தவள் அப்படிங்கிறார். அவ்வளவு ஒரு விசேஷம். தட்சிண காசி, மத்தியம காசி அப்படின்னு அழைக்கக்கூடிய புண்ணிய கஷேத்திரத்தினுடைய தீர்த்த கட்டம். இங்கேயும் மூணு நதி சங்கமம் ஆகிறது. இங்க இருக்கக்கூடிய மூணு நதி தபதி, கோமதி, அந்தர்வாகினியான சரஸ்வதி. மூணு நதி சங்கமமாகக்கூடிய திரிவேணி. அந்த திரிவேணிக்கு சமீபத்தில் இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர்.
இங்க ஸ்நானம் பண்ணி காசியில எப்படி விஸ்வநாதர் இருக்காரோ அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய சுவாமிய தபதி நதியினால ஜலம் எடுத்துட்டு வந்து இந்த சுவாமிக்கு கங்கா அபிஷேகம் செய்து விஸ்வநாதரை தரிசனம் பண்ணின பலா பலன் உண்டாக்கி தரக்கூடிய ஒரு புண்ணிய பூமியாக இது அமைஞ்சிருக்கக்கூடிய பெரும் பெருமை. நமக்கெல்லாம் ஒரு ஆனந்த கோலாகல தரிசனமாக்கி தரப்படுறதுங்கிற ஒரு பெரும் பெருமை. இத்தனை சிறப்புகளோட உடைய சுவாமிய கர்ப்ப கிரகத்துல சங்கமேஸ்வரரை பக்தர்களெல்லாம் பூஜித்து தங்களுடைய கரங்களாலேயே கங்காபிஷேகம் செய்து சிவப்பரம்பொருள மானசீகமாக பஞ்சாட்சர ஜபம் செய்து பஞ்சாட்சர ஜபம் நித்தியம் மகாபாதகநாசனம்னு எவ்வளவு பெரிய அபவாதங்கள் செஞ்சிருந்தாலும் அவையெல்லாம் நீக்கிவிடக்கூடிய திவ்ய கஷேத்திரம் பிரகாசா அப்படிங்கிற திவ்ய கஷேத்திரத்துல தரிசனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாபெரும் புண்ணியம் பாக்கியம் நமக்கு உண்டாக்கி தரப்பட்டது.
நமோ வயம் வை சவனாய குன்மஹ சமே காமாங்காமகாமாய மக்யோ காமேஸ்வரோ வை சவனோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரிதம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தை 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 நமோ நமः. ஜெகன்மங்களநாயக்யை நமः. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக்யை நமः. துர்கா லக்ஷ்மி சாவித்ரி சரஸ்வதி சண்டிகாபுர பைரவ்யை நமः. சகாராந்தாதி நமः. பரமேஸ்வர்யை நமः. சர்வமங்கலாவாப்த்யர்த்தம் திவ்யமங்கலார்த்தே கற்பூர நீராஞ்சனம் பிரதரிசயாமி.
நமாமி தேவி நர்மதே நமாமி தேவி நர்மதே நமாமி தேவி நர்மதே நமாமி தேவி நர்மதே. சபிந்து சிந்து சுஸ்கல தரங்க பங்கரஞ்சிதம் திஷத்சு பாப ஜாத ஜாதகாதிவாரி சம்யுதம் கிருதாந்த தூத காலகூ பீதிகாரி வர்மதே கதீத பாத பங்கஜம் நமாமி தேவி நர்மதே. கதீத பாத பங்கஜம் நமாமி தேவி நர்மதே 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 நமாமி தேவி நர்மதே. ஹர ஹர நர்மதே ஹர ஹர நர்மதே ஹர ஹர நர்மதே ஹர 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 நர்மதே.